ஆவிக்குரிய வாழ்க்கை தேவன் பொறுப்பா, நமது பொறுப்பா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த பரிசுத்தமான ஆண்டவரே வேலைக்காக உமக்கு தோத்திரம். எங்களோடு பேசும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 7வது வசனம். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். தீமோத்தேயு என்ற இளம் ஊழியனுக்கு தன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் விளக்கத்தினை பவுல் சொல்வதை நாம் வாசித்த வேதவசனத்தில் நாம் பார்க்கிறோம். தீமோத்தேயுவை பார்த்து பவுல் சொல்லுவது என்ன? மூன்று காரியங்களை அவர் சொல்லுகிறார். ஒன்று, நல்ல போராட்டத்தை போராடினேன். ரெண்டாவது, ஓட்டத்தை முடித்தேன். மூன்றாவது, விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இந்த வசனத்தில் மூன்று வார்த்தைகள் மிக முக்கியமான வார்த்தைகளாகும். ஒன்று, போராடினேன். ரெண்டாவது, முடித்தேன். மூன்றாவது, காத்துக்கொண்டேன். இந்த மூன்று வார்த்தைகளில் இருந்து நாம் அறிந்து கொள்ளும் காரியம் என்ன? என் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நான் பொறுப்பாய் செயல்பட்டேன் என்று பவுல் சொல்லுகிறார். ஆவிக்குரிய வாழ்க்கையில் நான் போராடினேன், நான் முடித்தேன், நான் காத்துக்கொண்டேன். என் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆண்டவர் போராடினார், ஆண்டவர் முடித்தார், ஆண்டவர் காத்து கொண்டார் என்று பவுல் சொல்லவில்லை. என் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நான் போராடினேன், நான் முடித்தேன், நான் காத்து கொண்டேன். தன் ஆவிக்குரிய வாழ்க்கையில் தான் பொறுப்பாக செயல்பட்டதை பவுல் இங்கு சொல்லுகிறார். அப்படி என்றால் என்ன? ஆவிக்குரிய வாழ்க்கையின் பொறுப்பு யார்? தேவனா, மனிதனா? ஆவிக்குரிய வாழ்க்கை தேவன் பொறுப்பா, நமது பொறுப்பா? 100% நமது பொறுப்பு என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆவிக்குரிய வாழ்க்கையின் முழு பொறுப்பும் நம்முடையது. ஆவிக்குரிய வாழ்க்கையின் 100% நமது பொறுப்பை நிறைவேற்ற தேவன் உதவி செய்கிறார், பலன் கொடுக்கிறார், கிருபை அளிக்கிறார். நமது ஆவிக்குரிய வாழ்க்கையின் 100% பொறுப்பை நிறைவேற்றி முடிக்கத்தான் பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட்டிருக்கிறார். ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஆவியானவர் உதவி செய்கிறார். ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு நாம் தான் பொறுப்பு என்பதை மறந்து போகக்கூடாது.
அவிசுவாசி ஒரு வாழ்க்கைக்கு தான் பொறுப்பு, அது உலக வாழ்க்கை. ஆனால் விசுவாசி இரண்டு வாழ்க்கைக்கு பொறுப்பு. ஒன்று உலக வாழ்க்கை, ரெண்டாவது ஆவிக்குரிய வாழ்க்கை. உலக வாழ்க்கைக்கும் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் பொறுப்பு நாம் தான். இந்த பொறுப்பை நிறைவேற்ற தேவன் உதவி செய்கிறார். இன்றைக்கு உலக வாழ்க்கையின் பொறுப்பை உணர்கிற தேவ பிள்ளைகள் தனது ஆவிக்குரிய வாழ்க்கையின் பொறுப்பை உணர்வதில்லை. ஆவிக்குரிய வாழ்க்கையின் பொறுப்பை உணராத மக்களால் சபை நிரம்பி உள்ளது. ஆவிக்குரிய வாழ்க்கையில் எது நடந்தாலும் பழியை பிசாசு மேல் போடுவது, அடுத்தவர்கள் மீது போடுவது. இவர்கள் யார்? தனது ஆவிக்குரிய வாழ்க்கையின் பொறுப்பை உணராதவர்கள். இது ஆதி பெற்றோரின் சுபாவமாகும். ஆவிக்குரிய வாழ்க்கையின் தோல்விக்கு ஏவாள் சர்ப்பத்தின் மீது பழியை போட்டால், ஆதாம் ஏவாள் மீது பழியை போட்டான். இவர்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையின் தனது பொறுப்பை உணராதவர்கள். பிரிய நண்பரே, உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு நீங்கள்தான் பொறுப்பு. உணன் ஊழியரே, உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு நீங்கள்தான் முழு பொறுப்பு. நாம் கடைசி காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே ஆவிக்குரிய வாழ்க்கையின் பொறுப்பை உணர்ந்து ஜீவிப்பது அவசியம். நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், நாம் கடைசி காலத்தில் வாழ்ந்து கொண்டு இருப்பதால் நமது ஆவிக்குரிய வாழ்க்கையின் பொறுப்பை உணர்ந்து ஜீவிப்பது அவசியம். அநேக தேவனுடைய பிள்ளைகள் உலக வாழ்க்கையில் பொறுப்பாக செயல்படுவார்கள். காலை 5 மணிக்கு கடை திறக்க போக வேண்டும் என்றால் சரியாக 5 மணிக்கு சென்று விடுவார்கள். அலுவலகத்திற்கு சரியான நேரத்திற்கு சென்று பொறுப்பாக வேலை செய்து முடிப்பார்கள். வீட்டின் கடமைகளை பொறுப்பாய் செய்வார்கள். தொழிலை பொறுப்பாய் கவனிப்பார்கள். பிள்ளைகளின் படிப்பை சரியாக வாட்ச் பண்ணுவார்கள். உலக வாழ்க்கையின் காரியங்கள் எல்லாம் பொறுப்பாய் செய்து முடிக்கப்படும். ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கை என்று வரும்போது எல்லாம் ஆண்டவரின் பொறுப்பு என்று விட்டுவிட்டு ஏனோ தானோ என்று ஆவிக்குரிய வாழ்க்கையை நடத்துவது. உலக வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு கொடுக்கும் அக்கறை ஆவிக்குரிய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு கொடுப்பதில்லை. ஏன் தெரியுமா? ஆவிக்குரிய வாழ்க்கை தனது பொறுப்பு என்பதை அவர்கள் உணரவில்லை. ஜெபிக்க முடியவில்லை எனில் ஆண்டவரே ஜெபிக்க உதவி செய்யும் என்று ஜெபித்துவிட்டு அப்படியே போய்விடுவார்கள். ஏன் ஜெபிக்க முடியவில்லை என்று ஆராய்ந்து பார்த்து சரி செய்ய மாட்டார்கள். ஆனால் தொழில் சரியில்லை என்றால் ஆண்டவரே என் தொழிலை சரி செய்யும் என்று ஜெபித்துவிட்டு அப்படியே செல்ல மாட்டார்கள். ஏன் தொழில் சரியில்லை, ஏன் நஷ்டம் என்று ஆராய்ந்து பார்த்து சரி செய்வார்கள், அல்லது புது தொழில் ஒன்று ஆரம்பிப்பார்கள்.
இதற்கு காரணம் என்ன தெரியுமா? உலக வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் நான் தான் பொறுப்பு என்ற எண்ணம் இல்லை, உணர்வு இல்லை. ஜெபிக்க முடியவில்லையே ஏன் என்று ஆராய்ந்து பார்த்தீர்களா? வேதம் புரியவில்லையே ஏன் என்று சிந்தித்து உள்ளீர்களா? கேட்ட பிரசங்கம் மறந்து விடுகிறதே, அதை பற்றி யோசித்தீர்களா? ஆவியில் நிரம்ப முடியவில்லையே ஏன் என்று உணர்ந்து பார்த்தீர்களா? பரிசுத்தமாய் வாழ முடியவில்லை, பாவம் மேற்கொள்ளுகிறது, அதற்காய் ஆண்டவரிடம் போராடி ஜெபித்தீர்களா? இல்லை என்றால் இதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஆவிக்குரிய வாழ்க்கை எனது பொறுப்பு என்பதை இன்னமும் உணரவில்லை. உலக வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு அக்கறை இருக்கும், ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ரட்சிப்பின் அனுபவத்தோடு நிற்பார்கள். ஞானஸ்தானம் எடுக்க வேண்டும், அபிஷேகம் பெற வேண்டும், வரங்கள் கிரியை செய்ய வேண்டும், கனிகள் உண்டாக வேண்டும், சுபாவங்கள் குணங்கள் மாற வேண்டும் என்ற அக்கறை இருக்காது. ஏன் தெரியுமா? ஆவிக்குரிய வாழ்க்கையின் முன்னேற்றம் எனது பொறுப்பு என்பதை அவர்கள் உணரவில்லை. ஆவிக்குரிய வாழ்க்கை எனது பொறுப்பு என்ற உணர்வோடு நாம் வாழும்போதுதான் நமது ஆவிக்குரிய வாழ்க்கை செழிக்கும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் பொறுப்பாய் செயல்பட நம்மை அர்ப்பணிப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, இந்த வேலைக்காக தோத்திரம், எங்களோடு பேசின அன்புக்காக தோத்திரம். ஆவிக்குரிய வாழ்க்கை எங்கள் பொறுப்பு என்ற உணர்வோடு நாங்கள் செயல்பட உணர்ந்து ஜீவிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும். நீர் மாத்திரம் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் பொறுப்பு நாம் தான், மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.